اللهم لك الحمد، اللهم لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. اللهم لك الحمد كالذي تقول وخيرا مما نقول. اللهم لك الحمد كله، ولك الشكر كله، ولك الخلق كله، ولك الملك كله، بيدك الخير كله، إليك يرجع الأمر كله. اللهم إنا نسألك الخير كله، اللهم إنا نسألك الخير كله، ونعوذ بك من الشر كله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. يا مقلب القلوب، يا مقلب القلوب، ثبت قلوبنا على دينك، ثبت قلوبنا على دينك. இதயங்களை புரட்டும் அல்லாஹ்வே, இதயங்களை புரட்டுபவனே, எங்களுடைய இதயங்களை உன்னுடைய தீனிலே ஸ்திரமாக ஆக்கி வை அல்லாஹ், உறுதிப்பாடாக ஆக்கி வை அல்லாஹ். எங்களுடைய இதயங்களை புரட்டி விடாதே அல்லாஹ், தீனை விட்டு அகற்றி விடாதே அல்லாஹ். தீனிலே நிலைப்பாடுடைய உள்ளமாக எங்களின் உள்ளத்தை ஆக்கி வைப்பாயா. اللهم إنا نسألك إيمانا لا يرتد، ونعيما لا ينفد، ومرافقة نبينا محمد صلى الله عليه وسلم في أعلى درجة الجنة، جنة الخلد. إيمانا لا يرتد، إيمانا لا يرتد. ஈமானுடைய நசீபை பெற்ற அடியார்களாக இருக்கிறோம் அல்லாஹ். இந்த ஈமானை எங்களிலிருந்து திருப்பி விடாதே அல்லாஹ். ஈமான் அற்ற நிலையில் எங்களை ஆக்கிவிடாதே அல்லாஹ். மேலும் மேலும் ஈமானில் பலம் உடையவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. முர்த்தத்தாகாத, திரும்பி விடாத, வாபஸ் ஆகாத ஈமானை உன்னிடம் கேட்கிறோம் அல்லாஹ். வனஈமன் லா யன்ஃபது, வனஈமன் லா யன்ஃபது, முடிவு பெறாத முடிவு பெறாத நேமத்துகளை, அருட் பாக்கியங்களை, சுகபோகங்களை கேட்கிறோம் அல்லாஹ். எங்களுடைய நபி சொர்க்கலோகத்திலே இருக்கும்போது, நிரந்தர சொர்க்கலோகத்திலே அந்த நபியோடோ எங்களுக்கும் தோழமையை தருவாயாக. அந்த நபியோடு சேர்ந்திருக்கும் பாக்கியத்தை தருவாயாக. நாங்கள் சாதாரணமானவர்களாக இருந்தாலும், எங்களுடைய அமல்கள் ஓட்டை உடைசலாக இருந்தாலும், எங்கள் நபியின் மீது நாங்கள் ஈமான் கொண்டதின் காரணமாக, அவர்களை நேசித்ததின் காரணமாக, அவர்களுடைய முராஃபகத்தை, தோழமையை, நட்பை, கூட இருக்கும் வாய்ப்பை தந்தருள்வாயாக. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக சிஹ்ஹத்தன் ஃபீ ஈமான். ஈமானோடோ சிஹத்தை கேட்கிறோம் அல்லாஹ். வெறுமனே உடல் நலத்தை தந்து விடாதே. எத்தனையோ உன்னுடைய அடியார்கள் திடகாத்திரமாக இருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் உன் மீது ஈமான் இல்லாமல் இருக்கிறார்கள். எங்களுக்கு நீ திடகாத்திரத்தையும் தர வேண்டும், சிஹத்தையும் தர வேண்டும், அது ஈமானோடு இருக்க வேண்டும் அல்லாஹ். வ ஈமானன் ஃபீ ஹுஸ்னி குல்க், நற்குணத்தோடோ ஈமானை தருவாயாக. நற்குணம், நல்ல பண்புகள் உள்ள எத்தனையோ பேர் ஈமானுடைய நசீப் இல்லாமல் இருக்கிறாள் அல்லாஹ். அந்த பட்டியலில் எங்களை சேர்த்து விடாதே. நற்குணமுடையவர்களாகவும் நாங்கள் இருக்க வேண்டும், ஈமானுடையவர்களாகவும் நாங்கள் இருக்க வேண்டும். அந்த பெரும் வாய்ப்பை எங்களுக்கு நீ தர வேண்டும் அல்லாஹ். வனஜாஹன் துத்பியஹு ஃபலாஹா, வனஜாஹன் துத்பியஹு ஃபலாஹா, வெற்றிக்கு மேல் வெற்றியை தருவாயாக யா அல்லாஹ். வெற்றிக்கு பின்னால் தோல்வி அடைந்து, தோல்விக்கு பின்னால் தோல்வி அடைந்து, பின்பு வெற்றி என்ற நிலை இல்லாமல் தொடரும் வெற்றியை தருவாயாக. எந்த காரியத்தை நாங்கள் தொடங்கினாலும் அந்த காரியத்தில் முழு வெற்றியை தருவாயாக. இந்த உலகிலும் வெற்றியை தருவாயாக, மறு உலகிலும் வெற்றியை தருவாயாக. நாங்கள் வெற்றி பெறுவதற்கு நீ என்னென்ன பண்புகளெல்லாம் இருக்க வேண்டும் என்று சொன்னாயோ அந்த பண்பாளர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. வரஹ்மத்தம் மின், உன்னிடமிருந்து விசேஷமான அருளை, உன்னிடமிருந்து விசேஷமான ரஹமத்தை கேட்கிறோம் அல்லாஹ். வாஃபியத்தன் வமக்ஃபிரத்தம் மின்க், உன்னிடமிருந்து மன்னிப்பை கேட்கிறோம், உன்னிடமிருந்து உடல் நலத்தை நேரடியாக கேட்கிறோம். யா அல்லாஹ், மருந்துகளின் மூலமாக உடல் நலம், சாதனங்களின் மூலமாக உடல் நலம், யா அல்லாஹ், இந்த நிலைகளெல்லாம் இல்லாமல் நேரடியாக நீ எங்களை உடல் நலம் உடையவர்களாகவே எங்களை உருவாக்கிடுவாயாக, எங்களை வாழச் செய்வாயாக. ரிதுவானா, உன்னுடைய பொருத்தத்தை கேட்கிறோம் அல்லாஹ், உன்னுடைய சந்தோஷத்தை கேட்கிறோம் அல்லாஹ். நாங்கள் எப்படி செயல்பட்டால் உன்னுடைய பொருத்தம் பெற்ற அடியார்களாக ஆக முடியுமோ அப்படி நாங்கள் செயல்பட நீ தௌஃபீக் செய்தருள்வாயா. நாங்கள் உன்னிடம் கேட்ட இந்த துஆக்களை எல்லாம் உன்னுடைய ரஹமத்தை கொண்டு, உன்னுடைய கிருபையை கொண்டு, உன்னுடைய அன்பை கொண்டு, உன்னுடைய தாராள தன்மையை கொண்டு கபூல் செய்தருள்வாயா. யா அல்லாஹ், துஆவை கபூல் செய்தருள்வாயா. யா அல்லாஹ், துஆவை கபூல் செய்தருள்வாயாக. வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம அலா கைரி ஹல்கி சய்யிதினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.